இசை பெரியதா எழுத்து பெரியதா? ஐயா இளையராஜா பெரிய ஆளா, ஐயா வைரமுத்து பெரிய ஆளா? இசையும் பெருசு தான், எழுத்தும் பெருசு தான். அதே மாதிரி இளையராஜாவும் பெரிய ஆள் தான், வைரமுத்தும் பெரிய ஆள் தான். அவரோட எழுத்துக்களும் சிறப்பு தான். இளையராஜாவோட இசையும் என்றைக்குமே ஒரு தாலாட்டு தான் எல்லாருக்கும். அதாவது பிரச்சனை என்னென்னா, ஐயா இளையராஜா பிஜேபி கட்சியில் சேர்ந்தார், அது அவரோட சொந்த விருப்பம், சரி, அது நமக்கு தேவையில்லை. ஆனால் மோடியும் ஐயா அம்பேத்கரும் ஒன்றா, நம்ம பிரதமர் மோடியும் ஐயா அம்பேத்கரும் ஒன்றா, மோடி உருவில் அம்பேத்கரை பார்க்கிறேன்னு அவர் சொல்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்? அது மிகப்பெரிய தவறு இல்லையா இளையராஜா பேசியது? அதை நம்ம கண்டிக்கணும்ல. அதுக்காக இளையராஜாவை நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு சாதி, சொந்த சாதிங்கிறதால அவருக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் மிகப்பெரிய தவறு இல்லையா? அம்பேத்கரும் மோடியும் ஒன்றாங்க, இதெல்லாம் தவறுங்க. இளையராஜாவுக்கு சாதி ரீதியாக முட்டு கொடுக்காதீங்க, அது என்றைக்குமே கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். அதனால தான் இளையராஜா அதிகமாக விமர்சிக்கப்படுறாரு. அதனால் இசையும் எழுத்தும் என்றைக்குமே பெருசு தான். நன்றி, வணக்கம்.